ரேபீஸ் வெறிநாய் கடியினால் வரக்கூடிய ஒரு நோய். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரேபீஸ் வந்து நைன்ட்டி செவன் பர்சன்ட் வந்து நாய்க்கடியினாலையும், ரெண்டு பர்சன்ட் வந்து கேட்ஸ் பூனையினாலையும், ஒன் பர்சன்ட் வந்து வைல்ட் அனிமல்ஸ்னாலேயும் வருது. இதை நாம் எப்படி ஃபாலோ பண்ணணும்னா, எனி டாக் பைட், எந்த நாய் கடித்தாலும் உடனே நம்ம என்ன செய்யணும்னா, கடிப்பட்ட இடத்த வந்து ரன்னிங் வாட்டரில் நல்ல சோப்பு போட்டு நல்லா கழுவணும். ஃபஸ்ட்டு வேலை தான், நல்லா கழுவணும். இந்த சுண்ணாம்பு வைக்கிறது, மஞ்சள் பூசுறது, அந்த மாதிரி எதுவுமே, தீயை வச்சு சுடுறது, அந்த மாதிரி எதுவும் செய்யக்கூடாது. இமீடியட்டாக ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அர அரசு மருத்துவமனைக்கு போங்க. அங்கே போனீங்கன்னா ஆன்டி ரேபீஸ் வேக்சின் போடுவாங்க. இது எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. கடிப்பட்ட நாள் அன்னைக்கே போகலாம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ஆன்டி ரேபீஸ் வேக்சின் போட்டுட்ருக்கோம். எத்தனை டோஸ் போடணுன்னா நாலு டோஸ். ஜீரோ அதாவது first day, third day, seventh day and twenty eighth day போடணும். இந்த ஃபுல் டோஸ் போட்டுடணும். நம்ம போட்டுட்டோம்னா இந்த ரேபீஸை பொறுத்த வரைக்கும் நோய் வந்துடுச்சுன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேட்டல். ஆனால் வேக்சின் போட்டோன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடெக்டிவ். ஸோ எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ போய் டோஸை போட்டுக்கணும். கடிப்பட்ட காயத்தை தைக்கிறது, கட்டு கட்டுறது அதெல்லாம் செய்யக்கூடாது. வேக்சின் போட்டுட்டாலே நூறு பர்சன்ட் ப்ரொடெக்ஷன் இருக்கும். இதில் வந்து நல்ல நாய், கெட்ட நாய், வேக்சினேட்டட் டாக், அன்வேக்சினேட்டட் டாக்னு வந்து நம்ம பிரித்து பார்க்க முடியாது. Even if the dog is vaccinated, அதில் அதோட இம்யூன் ஸ்டேட்டஸ் நமக்கு தெரியாது, அதை டெஸ்ட் பண்ண முடியாது. ஆனால் எந்த நாய்க்கடியாக இருந்தாலும் சரி, உடனே அந்த க அதை கழுவிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் போய் வேக்சின் போட்டுக்கிறது தான் சிறந்தது. இதில் வந்து ப்ரொவோக் பைட், அன்ப்ரொவோக் பைட்டுன்னு இருக்குது. ப்ரொவோக் பைட்னா நம்ம போய் அதுக்கிட்ட விளையாடுறதுனாலையோ இல்லை அதை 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 சீண்டி விட்றதுனாலையோ வர்றது. அன்ப்ரொவோக் பைட் வந்து இன்னும் டேஞ்சரஸ். ஏன்னா சும்மா போயிட்டுருக்கவங்களை வந்து கடிக்கிறது. அந்த மாதிரி டாக்ஸ் கிட்ட நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பக்கத்துலேயே போகக்கூடாது. குழந்தைகளை வந்து ரொம்ப பாதுகாத்து கொள்ள வேண்டியிருக்கும். இதில் வந்து என்ன வேக்சின் போடுறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது எல்லாமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்குது. Severe bite depending on the wound size, wound position, அதாவது வந்து தலைக்கு எவ்வளோ கிட்ட இருக்குதோ அது வந்து இன்னும் டேஞ்சரஸ். அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட் வந்து ரேபீஸ் இம்யூனோகுளோபுலின் ஒன்று போடுவாங்க. அது போட் அது அந்த வூண்டை சுற்றியே போடுவாங்க. அது போட்டோன்னா இன்னும் ப்ரொடெக்டிவாக இருக்கும். நாய்க்கு ஊசி போட்டிருக்காங்க, இல்லை நிறைய நிறைய பெட் டாக்ஸ் வளர்க்குறவங்க சொல்லுவாங்க நாய்க்கு ஊசி போட்டாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பெட் டாக்ஸாக இருந்தாலும் சரி, கடிச்சிட்டுன்னா நம்ம வந்து ரிஸ்கே எடுக்கக்கூடாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி நோய், ரேபீஸ் நோய் வந்ததுன்னா hundred percent fatal. Hundred percent எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும்? வேக்சின் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணணும். சிம்பிள். கடித்தா ஊசி போட்டுக்கணும். அண்ட் அண்ட் இது வந்து ரொம்ப ஃப்ரீயாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்குது.
இப்போ டெய்லி ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் நாற்பதுலேருந்து ஐம்பது பேஷண்ட் போட்டுட்ருக்காங்க. எம்எம்சி ஸ்டான்லிலலாம் இன்னும் ஜாஸ்தியான பெரிய ஹாஸ்பிட்டல், இன்னும் நிறைய பேருக்கு போட்டுட்ருக்காங்க. So twenty four by seven it is available. அது அது நம்ம பொதுமக்களுக்கு போனாலே போதும். Twenty four by seven is available. So zero dose வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து போட முடியுமோ அது போட்டுக்கணும். இது அதே மாதிரி இந்த நாய்க்கடியை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் ட்ரீட்மெண்ட், வீட்டில் வந்து பச்சையில் வச்சு கட்டுறது, நாட்டு வைத்தியம் செய்கிறது, இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிங்க. இது வந்து நம்ம அறியாமையினால் செய்கிறது. ஏன்னா நாள் கடக்க கடக்க வந்து உங்களுக்கு அந்த நோய் வந்து பாதிப்பு ஜாஸ்தியாகும். இது தலை மூளையை பாதிக்கக்கூடிய நோய் இது. அதனால் வந்து எவ்வளோ சீக்கிரம் போய் நம்ம வேக்சின் போட முடியுமோ போட்டுடணும். நாய் உயிரோடு இருக்கா அப்படின்னு பார்க்குறது அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். கடிப்பட்டோமா உடனே மறு நிமிஷம் அதை கழுவிட்டு ஹாஸ்பிட்டல் போகணும். எவ்வளோ சீக்கிரம் போடுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஏன்னா பத்து நாள் தள்ளி போட்டோம்னா அது நோய் பாதிக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ எவ்வளோ சீக்கிரம், what we recommend is zero dose, கடிப்பட்டு twenty four ஹவர்ஸ்க்குள்ளே போடணும். சரி, அப்படி மிஸ் பண்ணிட்டோன்னா அடுத்த நாள் போட்டுக்கணும். நாள் கடத்தாமல் போட்டணும். ஏன்னா வேக்சின் போட்டோன்னா நோயிலேருந்து காப்பாற்றிடலாம். போடலைன்னா தான் நோய். போடலைன்னா என்ன நோயின் அறிகுறி என்னென்னா பாடி பெயின் இருக்கும், ஃபீவர் இருக்கும். முத்தின ஸ்டேஜில் வந்து ஒன்ஸ் அந்த மூளையை பாதிக்க ஆரம்பித்தோன்னா தண்ணி குடிக்க முடியாது, முழுங்க முடியாது, காற்று பட்டாலே அவங்களுக்கு வந்து இந்த லேரிங்ஸ்ன்றது வந்து ஸ்பாசம் வந்துடும். ஸோ அதெல்லாம் டெர்மினல்ஸ். அந்த மாதிரி பேஷண்ட் வந்து நம்ம ஐசோலேஷனில் வச்சுருவோம். நம்ம ட்ரீட்மெண்ட் எந்த ட்ரீட்மெண்ட்டும் அதுக்கு வந்து பலனளிக்காது. இன்னொன்று எல்லோரும் என்ன பயப்படுவாங்கன்னா மேன் டு மேன் டிரான்ஸ்மிஷன் இருக்குமா, ரேபீஸ் வந்தவங்களுக்கு கடிச்சிட்டேன்னா இன்னொருக்கு வருமான்றது அது இல்லை. அது ஒரு டெட் எண்ட், ஒரு அது ஒரு பயம் தானே தவிர proven case of man to man, human to human transmission கிடையாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.